ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யூஎஸில் வந்து இன்றைக்கி தான் தீபாவளி. இன்றைக்கி வந்து ஒர்க்கிங் டே. அவரும் ஆஃபீஸ் போயிட்டாங்க, பாப்பாவும் தம்பியும் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. நான் வந்து தீபாவளிக்கு ஊர்லேருந்தே ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துட்டேன், எனக்கு, பாப்பா, தம்பி எல்லாத்துக்குமே. இங்கே வந்து தீபாவளி, பொங்கல் எல்லா நாளுமே வந்து ஒரே மாதிரி தாங்க இருக்கும். நம்ம ஊர் மாதிரி ப- பட்டாசு வைக்கிறதோ இந்த மாதிரி வெடி வைக்கிறதோ அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. சும்மா நார்மலாக இந்த கம்பி மத்தாப்பு மட்டும் வச்சுக்கலாங்க, சத்தமே இல்லாத மாதிரி. ஸோ ஈவினிங் போல தான் வந்து நாங்கள் எல்லாருமே கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். இந்த கோயில் வந்து எங்கள் வீட்டில் இருந்து ஒரு ஆஃப் அன் அவர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. இந்த கோயில் பேர் வந்து அஷ்டலக்ஷ்மி டெம்பிள். அது கூடவே வந்து ஹனுமன் ஸ்டாச்சுவும் வச்சிருக்காங்க. இது வந்து இப்போதான் ரீசெண்டாக ஓப்பன் பண்ணாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் போகும்போது திரை போட்டிருந்தாங்க சாமி கோயிலுக்குள்ள. ஒரு எயிட் ஓ கிளாக் தான் வந்து ஓப்பனே பண்ணுவாங்கன்னு போட்டிருந்தாங்க. ஸோ நாங்கள் அங்கே சாமி கும்பிட்டு வெளியே வந்து இந்த ஹனுமன் சாமியும் கும்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோங்க. வீட்டுக்கு வந்துட்டு சிம்பிளாக வந்து இந்த கிராக்கர்ஸ் வாங்கிட்டு வந்ததை மட்டும் வெடிச்சிட்டு எங்களோட செலிப்ரேஷனை முடிச்சிட்டோங்க. எங்களோட தீபாவளி செலிப்ரேஷன் இப்படி தாங்க இருந்துச்சு. நம்ம ஊர் மாதிரியெல்லாம் இருக்காது இங்கே. நாளைக்கு பார்க்கலாம், பாய்.